சாமி, இன்னைக்கு வந்து நான் சாய் செந்திலா பேச போறது இல்லை. இன்னைக்கு நான் உறவா மாதிரியே உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்க போறேன். நாங்களும் ஐயாவுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபோன் எடுக்கிறது இல்லை. எங்க போனை எப்பதான் எடுப்பாரு? நாங்க 1000 தடவைக்கு மேல ஃபோன் பண்றோம், ஏன் எடுக்க முடியல அப்படின்னு கேட்கிறேன். சொல்லுங்க சாமி பதில்.
அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஒவ்வொரு போன்ல தான் எங்களுக்கு லைன் கிடைக்க மாட்டேங்குது, நேர்ல பார்க்கலாம்ல. ஐயா, இப்ப நான் வந்து உங்களுக்கு கால் பண்றேன், என் பேரை சொல்றேன்.
சரிங்க.
எனக்கு என்ன விஷயங்கிறத நீங்க சொல்ல போறீங்க.
ஆமா.
அப்ப நான் பிள்ளைக்கு கேட்கணும்னு ஆசைப்படுவேன் ஆட்டோமேட்டிக்கா, அது என்னுடைய இயல்பா இருக்கும்.
கண்டிப்பா.
என் குடும்பத்துக்கு கேட்கணும்னு ஆசைப்படுவேன்.
கண்டிப்பா.
அப்ப ஒருத்தர் பேசுறத வச்சு நீங்க எல்லாத்துக்கும் சொல்லிடுவீங்களா?
குருஜி மகாவிஷ்ணுவுடன் மகா சிவராத்திரி 2026 பிப்ரவரி 15 மாலை 7 மணிக்கு சிவனின் அருளை பெறும் அரிய வாய்ப்பு ஜூம் மூலமாக ஆன்லைனில் நடைபெறும். இப்போதே முன்பதிவு செய்யுங்கள்.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம். திருச்சிற்றம்பலம் சாமி. வணக்கம்
சாமி. இன்னைக்கு வந்து நான் சாய் செந்திலா பேச போறது இல்லை. ஏன்னா இத்தனை நாள் நான் உறவுகள் கொஸ்டின் கேட்பேன்.
சரிங்க சாமி.
இன்னைக்கு நான் உறவா மாதிரியே உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்க போறேன்.
என்னால் முடிஞ்ச பதில சொல்வேன் சாமி.
தப்பா எடுத்துக்க கூடாது சாமி.
இதுல அப்படிலாம் ஒன்றும் இல்லை சாமி.
சரிங்க சாமி, சரிங்க சாமி. ஒரு உறவுகள் கேட்குற கேள்வியை தான் நான் உங்கள்கிட்ட கேட்க போறேன். நான் உறவா மாதிரி கேட்க போறேன்.
சரி, கேளுங்க.
ஐயா, நீங்க ஐயாவை பத்தி இன்டர்வியூ எடுக்கிறீங்க.
ம்.
ஐயா சொல்லி பல விஷயம் நடந்திருக்கு.
ம்.
நாங்களும் ஐயாவுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபோன் எடுக்கிறது இல்லை.
ம்.
ஆனா நீங்க சொல்றத பார்த்தா ஐயா ஃபோன் பண்ணி ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்க போனை எப்பதான் எடுப்பாரு? நாங்க 1000 தடவைக்கு மேல ஃபோன் பண்றோம், ஏன் எடுக்க முடியல அப்படின்னு கேட்கிறேன். சொல்லுங்க சாமி பதில்.
அதிகப்படியான நபர்கள் வர்றதுனால தான் சாமி நம்மளால் அதை நேர்படுத்தி கொண்டு போக முடியல.
ம்.
எல்லாருக்கும் காத்திருக்கிற நேரம் முடியல.
ம்.
அவங்க இப்போவே என்னோட பேசணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
சூழ்நிலை புரியுது, அது அவங்களுடைய கஷ்ட காலம், அவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எனக்கு புரியுது.
ம்.
ஆனால் எங்களால் அந்த அளவுக்கு டைம் ஹேண்டில் பண்ண முடியல. அவங்களாலையும் முடியல, என்னாலையும் முடியல. அதான் உண்மை.
ம்.
நிர்வாகத்தாலையும் முடியல.
ம்.
நிர்வாகம் பார்க்குறவங்க வந்து கால்ஸை வந்து சரியான முறையில் ஹேண்டில் பண்ண முடியல.
ம்.
அதுக்கு காரணம் உங்களுக்கே புரியும்.
ம்.
ஒரு நாளைக்கு இத்தனை நபர் தான் தொடர்பு கொள்ளணும்னு இல்லை.
ம்.
அதிகப்படியான நபர்கள் வரும்போது அவங்களால வரிசைப்படுத்தி கொண்டு வர முடியல அவங்களால.
ம். ம்.
அதுதான் நிர்வாகத்தினால ஏற்படுற பிரச்சனை.
ம்.
என்னால் ஏற்படுற பிரச்சனைன்றது என் உடல் சூழ்நிலை காரணமாக நான் ஒரு நாளைக்கு இத்தனை நபர் கூட மட்டும்தான் என்னால் பேச முடியுது.
ம்.
அதுக்கு மேலே எனக்கு உடம்புல எனர்ஜியே இல்லை, பேச முடியறது இல்லை.
ம். ம். ம்.
முதல்ல பாதிக்கப்படுறது தொண்டை பாதிச்சிருது, குரல் வர மாட்டேங்குது.
ம். ம்.
உடம்ப சமாளிச்சுக்கிட்டாலும் பேசுறதுக்கான குரல் வராததுனால தான் ஒரு குறிப்பிட்ட நபரோட நிப்பாட்டிக்கிறேன்.
ம்.
ஒரு 10 பேரா அந்த 10 பேரோட நிப்பாட்டிக்கிறேன். இப்படி சூழ்நிலை காரணமாக தான் லேட் ஆகுது. அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம்.
என்னுடைய மக்கள்கிட்டையும் நான் அதை வேண்டுகோளா வைக்கிறேன், நீங்க கொஞ்சம் பொறுமை காக்கணும். உங்களுக்குன்னு கால நேரம் வரும்போதுதான் இறைவன் தீர்மானிக்கிறது தான் தீர்மானமே தவிர இது என்னுடைய தீர்மானம் இல்லைன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிறணும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. உங்களுக்கு உடம்புல என்னதான் டிஃபிகல்ட்டிஸ் வருது? 10 பேருக்கு மேல பேசுறப்ப என்னென்ன பிரச்சனை வருது உங்க உடம்புல?
எனக்கு வந்து முதல்ல குரல் பாதிக்கப்படுது சாமி.
ம்.
ரொம்ப நேரம் பேசும்போது டயர்ட்னஸ்ன்றது உடலுக்கு இல்லாட்டினாலும் குரலுக்கு பாதிக்கப்படுது.
ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல பேசும்போது அதிகப்படியா பேசிட்டே இருக்கும்போது தொண்டையில வலி ஏற்பட்டுருது, அதுக்கு மேல பேச முடியல, கை வலி எடுக்க ஆரம்பிச்சிருது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்கே தவிர எனக்கு வேற பிரச்சனைகள் இல்லை.
இல்ல இல்ல, அதுதான் சார், உடல் சார்ந்த பிரச்சனை உங்கள்கிட்ட பேசுறப்ப உங்களுக்கு வருது.
உடல் உஷ்ணம் அதிகமாயிடுது சாமி.
ம். ம்.
என்னால வந்து ரொம்ப நேரம் அமர்ந்தே உட்கார்ந்து பேசிட்டு இருக்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
நடந்துகிட்டோ வேற இடம் மாத்தி உட்கார்ந்தோ என்னால முடியல.
ம்.
ஒரே இடமா காலையில அமர்ந்தா அந்த இடத்த விட்டு நகல மனம் வரமாட்டேங்குது.
ம்.
அந்த இடத்துலயே தான் பேச மனம் போகுது.
ம். ம்.
அதனால உடல் பிரச்சனைன்றதை விட உடல் உஷ்ணம் அதிகமாகுது, அதனால தொண்டை பாதிக்கப்படுது.
நிச்சயம்.
அதனாலதான் குரல் வந்து மாறிக்கிட்டே இருக்கு, பேசுறதுக்கு முடிய மாட்டேங்குது. அதனால சரி இதுக்கு மேல பேச முடியல, நானே ரெஸ்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கு.
நிச்சயமா சாமி. எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, ஐயா நேர்ல பாத்தீங்கன்னா நாங்க நேர்லயே வந்து பார்த்துட்டு போவோம்ல. ஒவ்வொரு போன்ல தான் எங்களுக்கு லைன் கிடைக்க மாட்டேங்குது, நேர்ல பார்க்கலாம்ல.
அது சரிதாங்கய்யா, நான் முதல்ல அந்த விளக்கத்தை சொல்லிட்டேன்.
ம்.
அவங்க எனக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு நேர்ல வந்து பணம் செலவழிச்சோ அவங்களுடைய நேரத்தை வீணடிச்சோ என்னை நேர்ல பார்க்க வேண்டாம். இறைவன் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுறதுக்கு என் மூலியமா வார்த்தைகளே போதும். என்னை நேர்ல பார்த்து எந்த பயனும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனாலதான் என்னை நேர்ல யாரையும் பார்க்க நான் விரும்பவும் இல்லை, அனுமதிக்கவும் மாட்டேங்கிறேன்.
ம்.
என்னால தொலைபேசியின் வாயிலாகவே முடிச்சுக்கலாம், அவங்களுக்கு என்னால இதுவே முடியும், அவங்க இந்த எளிய முறையிலே போயிடட்டும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
நேர்ல பாக்குறவங்களையும் சில உடல் பிரச்சனைகளுக்கு நானே நேர்ல வர்றேன்னு அவங்கள்ட்ட சொல்லத்தான் செய்யறேன்.
ம். ம்.
அவங்களையும் நான் நேர்ல போய் பார்க்கத்தான் செய்யறேன்.
ம். ம்.
பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் பார்க்கத்தான் செய்யறேங்க.
ம். ம்.
மற்றபடி எல்லாரையுமே நேர்ல பார்த்து அவங்க அத்தனை பேரையும் நம்ம ஒருநிலைப்படுத்தி கொண்டு போக முடியாது.
ம். ம்.
அதனால எனக்கு போனே ஈஸி, அவங்களுக்கும் இதுதான் ஈஸியான வழியும் கூட.
நிச்சயமா.
அவங்க கஷ்டப்பட வேண்டாமே.
ம். ம். நீங்க சொல்லிட்டீங்க நிர்வாகத்தினால மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வே வேணும்ல. ஏன்னா நம்பர் கொடுத்துருக்கோம், நம்பர்ல கூப்பிடுறோம். என்னுடைய கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். நான் பொருளாதார கஷ்டத்துல இருக்கலாம், நாளைக்கே முடிய போற ஒரு விஷயமா இருக்கலாம். எனக்கு என் கஷ்டம் என்னங்கிறத உங்கள்கிட்ட சொல்றதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வே வேணும்ல.
கண்டிப்பா
அதுக்கு ஏதாவது வழி இருக்கா ஐயா?
அதாங்க, இனி வந்து நேரத்தை வந்து சுருக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
ம்.
அதாவது அவங்க வந்து காலையில 9 மணி முதல் மாலை 7 மணி வரை மட்டும் ஃபோன் பண்ண சொல்லுங்க.
ஃபோன் பண்ணணும்.
மற்ற நேரங்கள் வந்து அவங்களாலையும் முடியாது.
ம்.
எல்லா நேரமும் எல்லாரையும் அட்டன் பண்ணி திருப்திப்படுத்தவும் முடியல.
ம்.
அவங்க 24 hours phone call attend பண்ணி பேசினாலும் முடியல.
ம்.
அதனால ஒரு கால டைம் வச்சுக்கிற சொல்லுங்க. இந்த 3 நம்பர் கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த 3 நம்பருக்கும் ஒவ்வொருத்தரும் வேலைக்கு ஆள் இருந்து அட்டன் பண்ணி பேசத்தான் போறாங்க, பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
இப்போ இன்னும் அதிகப்படியா டைமை எக்ஸ்டெண்ட் பண்றேன்.
ம்.
ஒரு 9 மணில இருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ள இந்த உள்ளூர் நபர்கள் பேசட்டும்.
ம்.
நீங்க வெளிநாட்டு நண்பர்கள் பேச வாசகர்களோ நண்பர்களோ பேசுற டைம் வந்து இரவு அவங்க பேசட்டும். அவங்களோட நேர காலம் அப்பதான் இருக்கு.
ம்.
அந்த டைம் அவங்க இரவு நேரத்துல அவங்க பேசட்டும்.
ம்.
வாட்ஸ்அப் கால் பேசுறவங்க, வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க அந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளட்டும்.
ம். ம்.
இப்படி மாத்திக்கிட்டா மட்டும்தான் என்னாலையும் கரெக்டா கொண்டு போக முடியும்.
ம்.
இதுக்கு மக்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் தான் வேணும்.
நிச்சயமா. அப்ப நீங்க bhakthi infinity சேனலுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருங்க. எந்த நம்பரை லோக்கல்ல கூப்பிடலாம், எந்த நம்பரை வெளிநாட்டு உறவுகள் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த நம்பருக்கு நம்ம உறவுகள் கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
சரிங்க. ம். சரிங்க. 3 நம்பர்லயுமே வாட்ஸ்அப் இருக்குது.
ம்.
பகலில பேசட்டும், இரவுல வாட்ஸ்அப் கால் பண்ணட்டும்.
ம். ம்.
இந்த 3 நம்பருக்குமே பண்ணட்டும்.
ம். ம். ம்.
நான் ஆட்சேபிக்கவும் இல்லை, வேண்டான்னு சொல்லவும் இல்லை.
ம். ம்.
3 நம்பர்லயுமே வாட்ஸ்அப் கால் வெளிநாட்டு நண்பர்கள் வந்து தொடர்பு கொள்ளட்டும்.
ம்.
அதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
ம். இல்லைன்னா கூட இப்போ நான் வாட்ஸ்அப் கால் உங்களால் எடுக்க முடியல ஒரு பீரியட் ஆஃப் டைம் இல்லை அப்படிங்கிறப்ப நாங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பலாமா உங்களுக்கு?
வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட சொல்றோம்ல, உங்களுடைய பேரு, உங்களுடைய ஊரு, உங்களுடைய ஃபோன் நம்பரை எந்த நம்பர்ல கூப்பிடணுன்ற நம்பரை மென்ஷன் பண்ணி போடுங்கன்னு சொல்றோம்.
ம். ம்.
ஏன்னா அவங்க பேசுறது ஒரு நம்பரா இருக்கு, திரும்ப நம்மளை கூப்பிட சொல்றது வேற ஒரு நம்பரா இருக்கு.
ம். ம்.
ஏன்னா கணவர் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பாரு மனைவியோட நம்பர்ல, அவர் வேலைக்கு போயிருப்பாரு, மனைவி எனக்கு தெரியலன்றாங்க.
ம். ம்.
இப்படியும் நிறைய தொந்தரவுகள் ஏற்படத்தான் செய்யுது.
ம்.
இல்லைங்களே நாங்க அப்படி யார்கிட்டையும் நாங்க பணம் கட்டலையே அப்படின்னா அதுக்கப்புறம் கணவர் வந்து கேட்கிறாரு, நான் பேசணும்னு சொல்லியிருந்தேனே அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது.
ம்.
அந்த டைமிங் மிஸ் ஆயிருதுல, அப்படியும் சில தொந்தரவுகள் வருது.
ம். ம்.
அதனால அது கண்டிப்பா கொடுத்துருக்கலாம்.
அந்த நேரத்தை ஒரு பயனுள்ளவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கலாமே. ம்.
அதனால நீங்க குடும்பத்தோட நீங்க யார் பேசணும்னு முடிவு பண்றீங்களோ, யாரு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்றீங்கன்னு நீங்க முடிவு பண்ணி அந்த நம்பரே மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்ல போடுங்க.
ம்.
அது இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டில இருந்து கூப்பிட்டாலும் சரிதான், வெளிநாட்டுல இருந்து கூப்பிட்டாலும் சரிதான், எல்லாருக்குமே பொதுவான ஒரே கருத்து தான்.
ம். ம்.
நீங்க யார் பேசணுமோ அவங்க அவங்களோட நம்பரை கொடுங்க.
ம்.
அந்த நம்பர்ல நாங்க என்ன டைமோ அந்த டைமுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தகவல் சொல்லிட்டு தான் பேசுவோம்.
ம்.
அது வெளிநாட்டுக்கு நண்பர்களுக்கு வந்து இரவு நேரம் தான் சரியாக தான் இருக்கும்னு சொல்லித்தான் மாலை 6 மணிக்கு மேலதான் வாட்ஸ்அப் காலே பேசுறோம்.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்துல சனி ஞாயிறு அவங்களுக்கு வேலை நாட்கள் இல்லாம லீவ் இருக்குன்றனால ஞாயிற்றுக்கிழமைகள்ல வாட்ஸ்அப் கால் பேசுறேன்.
ம்.
அது அவங்களோட சௌகரியப்படி பகல்ல பேசணும்னு விருப்பப்பட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை பகல் முழுக்கவும் இரவு முழுக்கவும் வாட்ஸ்அப் கால் தான் பேசுறேன்.
ம். எனக்கு ஒரு மெயில் வந்துகிட்டு இருக்குங்க. நான் அந்த நம்பரையும் கொடுத்துருக்கேன். நான் இப்பதான் கொடுத்தேன். நான் அந்த மெயில் என்னன்னா, உங்க பொண்ணு வந்து 4 வருஷமா அட்மிட் ஆயிருக்காங்களாம் ஐசியூல அமெரிக்கால.
சரி சரி. ம்.
அவங்களுக்கு வந்து பார்க்கணும்னு சொன்னாங்க. நான் அம்மாட்ட கொடுத்தேன். அம்மா உடனே இல்லை நாளைக்கு பார்த்து சொல்லிடலாம்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இந்த மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்கும், இல்லை குழந்தைகளுக்கான சில பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமா
அதுக்கு நீங்க எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க?
ஐயா, அதை மக்கள் தான் தெரியப்படுத்தணும்.
ம்.
அவங்க வந்து சொல்லும் போதே எங்களுக்கு இந்த பிரச்சனைன்றத, ஏன்னா என்கிட்ட பேச போறது இல்லைல்ல, என்கிட்ட பேச வரும்போது எனக்கு தெரிஞ்சிடும் பிரச்சனை என்னன்றது.
ம். ம். ம்.
அவங்க வந்து பேசுற அப்பாயின்மெண்ட் கொடுக்குற என்னுடைய மனைவி, என்னுடைய சகோதரர் 2 பேர் ஃபோன் அட்டன் பண்றாங்க, இன்னும் 2 பொண்ணுங்க வேற அட்டன் பண்றாங்க.
ம்.
அவங்க கிட்ட இது அவசரம், நாங்க பேசணும், இந்த பிரச்சனை அப்படின்றத அவங்க தான் குறிப்பிட்டு சொல்லணும்.
ம்.
அவங்க குறிப்பிட்டு சொல்லி நாங்க எடுக்கலைன்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனி அந்த பிரச்சனை வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன்.
நிச்சயமாங்க. அதாவது வாய்ஸ் மெசேஜ்னு போடுறப்ப எல்லாமே ஒட்டு மொத்தமா வாய்ஸ் மெசேஜ் போட்டுருவாங்க.
ஆமாங்க,
அப்ப அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம ஒவ்வொன்றா கேட்கற கூட மிஸ் ஆயிடலாம்.
ஆமாங்க,
ஒருவேளை எழுத்து மூலியமா சொன்னா பார்த்தோன்னே சரி இது எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு நம்ம அட்டன் பண்ணலாம் இல்லையா?
சரி, அப்படியும் கூட சொல்லலாம்.
எழுத்து மூலியமா போட்டா.
எமர்ஜென்சின்றத குறிப்பிட்டே சொல்ல சொல்லுங்க.
ம்.
அவசரம், பிரச்சனையை சொல்ல வேண்டாம்.
ம்.
அவசரம், மருத்துவ பிரச்சனை, இல்ல நாளைக்கு சர்ஜரிக்கு போறோம், இந்த சர்ஜரி பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்க வர்றவங்க இருக்காங்க.
ம். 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 ம்.
அப்படி வர்றவங்க கண்டிப்பா அந்த எமர்ஜென்சின்றதை மென்ஷன் பண்ணி கொடுக்கட்டும்.
ம்.
அவசரம்ன்றத சொல்லியே வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்க.
ஐயா, இப்ப நான் வந்து உங்களுக்கு கால் பண்றேன், என் பேரை சொல்றேன், எனக்கு என்ன விஷயங்கிறத நீங்க சொல்ல போறீங்க.
ம். சரிங்க. ஆமா,
அப்ப நான் என் பிள்ளைக்கு கேட்கணும்னு ஆசைப்படுவேன் ஆட்டோமேட்டிக்கா, அது என்னுடைய இயல்பா இருக்கும். என் குடும்பத்துக்கு கேட்கணும்னு ஆசைப்படுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ ஒருத்தர் பேசுறத வச்சே நீங்க எல்லாத்துக்கும் சொல்லிடுவீங்க.
ஆமாங்கய்யா, நான் அப்படித்தானே இது நாள் வரையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, இந்த கேள்வியை ஏன் கேட்கிறேன்னா, இப்ப நிறைய உறவுகள் வந்திருக்காங்க, 8 லட்சம் உறவுகள் வந்துட்டாங்க நம்மளுக்கு.
சரி.
புதுசா நிறைய உறவுகள் வந்திருப்பாங்க, அவங்களுக்கும் தெரியணுன்றக்காண்டி தான் கேட்கிறேன்.
இல்லைங்கய்யா, கணவனோ மனைவியோ அப்பாவோ அம்மாவோ யார் பேசினாலும், அவங்க மருமகளாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும், பேரன் பேத்தி அத்தனை பேருடைய வரிசைப்படி நான் சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு திருப்தியா இருந்ததா, இன்னும் சந்தேகம் இருந்தா திரும்பவும் என்கிட்ட கேளுங்க, இன்னைக்கு முடியாட்டினாலும் திரும்பவும்னாலும் எனக்கு கால் பண்ணி கேளுங்கன்னு தான் சொல்றேன்.
இதனாலதான் நான் கேட்கிறேன். ஒருத்தர் வந்து 11 மணிக்கு ஒரு கால் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தவங்களுக்கு ஒரு 11:40க்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா
இப்போ 11 மணிக்கு பேசுறவங்க இப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போறப்போ அது 11:50 ஆயிரும், இல்ல 12 ஆயிரும். இப்போ இந்த 11:40ல இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இல்ல நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு.
ஆமாங்கய்யா, ஏன்னா பேசுறவங்களுக்கு மனநிறைவு ஏற்படணும்ல.
ம்.
இப்படி நம்ம பதில் சொல்லியக்கப்புறமும் மனநிறைவு இல்லாம திரும்பவும் நான் அன்னைக்கு இந்த சந்தேகத்தை விட்டுட்டேன், இந்த சந்தேகத்தை நான் திரும்ப கேட்கணும்னு வர்றாங்க.
ம். ம். ம்.
நான் கூடுமான வரையும் அவங்க என்னை திரும்ப தேட வேண்டாம், அவங்க வாழ்க்கை பாதையில இறைவன் வகுத்த பாதையில அவங்க போகட்டும்னு தான் நான் வழி நடத்துறேன்.
ம். ம். ம்.
ஆனா அவங்களுக்கும் அது அந்த மனநிலைமைக்கு வர முடியல.
ம்.
மனிதர்களுக்கு சந்தேகம்ன்றது ஏற்படத்தான் செய்யும்.
ம்.
அதனால இந்த சந்தேகத்துக்கு அடுத்த சந்தேகம் வந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
அப்போ ஆக மொத்தம் நேரங்காலம் அதிகப்படியாக ஆகிக்கிட்டே தான் போகுது.
ம்.
இது என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தவறு இல்லை, அது அவங்களையும் நான் தவறு சொல்ல விரும்பல.
ம். ம்.
பிரச்சனை இருக்கும்போது அவங்க கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க, நான் பதில் சொல்லித்தான் தீரணும்.
ம். ம்.
அதனால காலதாமதம் மற்றவர்களுக்கும் காலதாமதம் ஆகுதுன்றதை இனி மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நான் நம்புறேன்.
இல்ல, இந்த நிகழ்ச்சி மூலியமா புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் சாய் செந்தில இல்லாம உறவா பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க, சந்தோஷம்.
அதே மாதிரி ஒரு பெரியவங்க உங்கள்கிட்ட போன் பேசுறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்க சொல்லிடுவீங்க, இருந்தாலும் அந்த மன பயம் இருக்கும், மன பதட்டம் இருக்கும்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
ஐயா நிறைய பேர்த்திட்ட பார்த்துட்டோங்கய்யா, நிறைய பரிகாரம் பண்ணிட்டோங்கய்யா, இது நடந்துருமா இது நடந்துருமான்னு கேட்ட கொஸ்டினை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாங்கய்யா, கண்டிப்பா. ம். கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி நேரத்துல நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அவங்க எல்லாம்?
அதுவுமே நான் முடிந்த அளவுக்கு அவங்களுக்காக நான் என்னைய நான் அமைதிப்படுத்தி தான் நான் பதில் சொல்றேன்.
ம்.
அவங்கள நான் பேசும்போது என்னோட நீங்க நான் பேசின உறவுகள்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, என்னை அண்ணனாவோ தம்பியாவோ மகனாவோ நினைச்சு தான் என்னோட பேச சொல்றேன்.
ஆமா ஆமா. ம்.
என்னை நான் வேற ஸ்தானத்துல வச்சு அவங்ககிட்ட பேசல, அந்த உரிமை அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
நான் அதனால அவங்களுக்கு பொறுமையா தான் நான் பதில் சொல்றேன். இந்த பதிலை தாமா நான் 2 தடவை சொல்லிட்டேன், நீங்க திரும்பவும் அதே கேள்வி கேட்குறீங்க, பயப்படாதீங்க, எல்லாமே சரியா தான் இருக்கு, நல்லபடியா தான் நடக்கும், நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் நடக்கும்னு நான் அவங்கள அமைதிப்படுத்தி தான் நானும் சொல்லிட்டு தாங்க முடிக்கிறேன்.
ம். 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 நிச்சயமா நிச்சயம்.
யாரிடமும் என்னோட கோபத்தையோ என்னுடைய சூழ்நிலைகளையோ மற்றவங்க காத்திருக்காங்கன்ற வார்த்தைகளை கூட நான் குறிப்பிட்டதில்லை.
நிச்சயமா நிச்சயமாங்க. அதை பார்க்கும் உறவுகள் புரிஞ்சுக்குவாங்க, என்னடா 12 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க, ஆனா இன்னும் கூப்பிடலையே, 12:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க, இன்னும் கூப்பிடலையேன்னு நினைக்கிறப்போ ஒரு சில கால் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் கூட போக வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா அவங்களுக்கு 11:40க்கு கிடைக்காம 12 மணிக்கு கிடைச்சாலும் அவங்களும் அந்த டயத்தை எடுத்துக்கத்தான் போறாங்க.
ம் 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 ம்
ஸோ அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கத்தான் போகுது.
ம்
அவங்களும் 10 நிமிஷத்துலயோ 20 நிமிஷத்துலயோ வைக்க போறது இல்லை.
ம்
அவங்களும் மற்றவங்களோட டயத்தை அவங்களும் எடுக்கத்தான் போறாங்க.
ம்
ஸோ இது இயற்கை தான், இதை நம்ம மாத்திக்கிற முடியாது.
ம். எனக்கு சில பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இல்ல டெக்ஸ்ட் பண்றாங்க, ஐயா எனக்கு சந்தேகம்னா கூப்பிடணும் அப்படின்னு சொன்னாரு, நான் கூப்பிட்டேன் எடுக்கல அப்படின்றாங்க.
சரி. ம் ம்
அவங்களுக்கு என்ன மாதிரி சந்தேகம் வருது நான் கூட கேட்டு பார்த்தேன், என்ன மாதிரி சந்தேகம்? ஐயா கோயிலுக்கு போக சொன்னாரு, கோயிலுக்கு வந்துட்டு அடுத்து என்ன பண்றது,
ம்
இல்ல நான் போய் முடிச்சிட்டேன் எப்ப நான் காரியம் முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன சந்தேகம் கேட்டாங்க. நான் உடனே நடக்காதீங்க, இருந்தாலும் நீங்க கேட்ட சந்தேகங்கள் நிறைய உறவுகளுக்கு வரலாம், அதனால உங்கள்கிட்ட கேட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப கூப்பிடுங்க நீங்க சொல்லிடுறீங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே இமீடியட்டா கூப்பிடுறேன், இல்ல கோயிலுக்கு கிளம்புறப்ப உங்களை கூப்பிடுறேன், அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குமா? நான் கூப்பிடுறதுக்கு எத்தனை நாள் கழிச்சு கூப்பிடணும் உங்களை?
ஐயா கூப்பிட சொன்னது காரணம் வந்து, இந்த நான் சொன்ன கோயில்களுக்கு போகும்போது ஏதாவது சகன தடைகளோ இல்லை வேற ஏதோ அதிசயம் உங்களுக்கு நடந்ததா அதை உங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
ம் ம் ம்
இறைவன் உங்களை எந்த நிலையில பார்க்கிறாருன்றதுக்கு அதுதான் சாட்சி.
ம் ம்
சகுனம் ஒருத்தரை தடைப்படுத்துதுன்னு நினைக்க வேண்டாம்.
ம்
இறைவன் உங்களுக்கான வழியை தடுக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். இல்ல உங்களுக்கு இறைவனே ஒரு ஆசீர்வாதத்தை ஒரு அதிசயமா காமிக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்க.
ம்
அதை நீங்க ஏன் தடையா நினைக்க வேண்டாம்.
ம்
இது ஏதோ ஒரு வித்தியாசமான சம்பவம் உங்களுக்கு அன்னைக்கு நடந்தா நீங்க போற பரிகாரமோ நீங்க செய்யற பூஜையோ இறைவனை போய் சேருதுன்னு அர்த்தம்.
ம்
இனி இறைவன் தான் உங்களுக்கு அந்த பதிலை சொல்லணும். அதுக்காக நீங்க காத்திருக்க தான் செய்யணும். நான் குறிப்பிட்டு ஒரு 11 நாளோ 48 நாளோ டைம் சொல்லத்தான் செய்யறேன்.
ம் ம்
அந்த நாள் கடந்தே வாங்க, திரும்ப அந்த பரிகாரத்துக்கு பதில் வரும், வரலைன்னா திரும்ப வாங்கன்னு தான் சொல்றேன்.
ம் ம். ஏன்னா இதை தெளிவா சொல்லிடணும். அவங்க நீங்க கூப்பிடுங்க நம்ம நிகழ்ச்சியை சொல்றதை வச்சுட்டு அவங்க நேத்து பார்த்திருப்பாங்க, இல்ல இப்போ 10 நாள் முன்னாடி பார்த்திருப்பாங்க, நேத்து கோயிலுக்கு போயிருப்பாங்க, போயிட்டு வந்த உடனே ஐயா கூப்பிட சொன்னாரே நம்ம கோயில் போயிட்டு வந்தா சொல்லுவோம்னு நினைப்பாங்க.
ஆமா,
அவங்களுக்கு அந்த ஐயா வரக்கூடாது இல்லையா? அதனாலதான் இந்த கேள்வியை கேட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த தகவலை என்கிட்ட சொல்ல வேண்டாம்.
ம்
அந்த கோயில்ல அவங்களுக்கு என்ன நடந்தது, நான் சொன்ன பரிகாரத்தை அவங்களால செய்ய முடிஞ்சதா, செய்யும் போது ஏதாவது தடை ஏற்பட்டதா, இல்ல ஏதாவது நல்ல நிகழ்வு ஏற்பட்டதா, இதை வந்து அவங்க ஒண்ணு எனக்கு என்கிட்ட குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதில்லை.
ம் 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 ம்
நான் கொடுத்துருக்க நம்பர், நான் நம்பர் சொல்லித்தானே கொடுக்குறேன்.
ம்
இந்த நம்பர்ல சரவணன் எடுப்பாரு. சரவணன் கிட்ட ஒண்ணு போன்ல சொல்லுங்க, இல்ல வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ்ல உங்களுக்கு நடந்த அனுபவத்தை சொல்லுங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கேன்.
ம் ம்.
அதுக்காக வெயிட் பண்ணுங்க. நல்ல சம்பவங்கள், நல்ல சகுன தடையோ ஏதோ ஒண்ணு நடந்திருந்தா கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் வரப்போகுதுன்றதுக்கு ஒரு சாட்சியா உங்களுக்கே அந்த சாட்சி இருக்கட்டும்ன்றதுனாலதான் அதை சொல்றது.
நிச்சயமாங்க. சரவணன் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு, அதை நானும் பார்த்தேன். இவரை கூப்பிடாதீங்க, கூப்பிட்டா எடுக்க மாட்டாரு அப்படின்னு ரொம்ப ஹார்ஸா ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. அவர் திருப்பி உங்கள்கிட்ட பேசிட்டாரு.
ஆமாங்க
பேசுனதுக்கு அப்புறம் மாற்று மெசேஜ் ஒன்று போட்டிருந்தாரு. அவர் என்ன காரணத்துக்காக ஹார்ஸா மெசேஜ் பண்ணாரு, நீங்க என்ன சொன்னீங்க? அதுக்கப்புறம் கால் வந்ததுக்கு அப்புறம் அவர் எப்படி மாத்தி போட்டாரு?
இல்லை, அவர் அப்படி பேசின விஷயம் எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் என்னோட தொடர்புக்கு வரும்போது அவர் சொல்லவும் இல்லை, நான் இப்படி உங்களை திட்டிட்டேதான், உங்களை திட்டி மெசேஜ் போட்டுட்டேனே அப்படின்ற வருத்தத்தை அவர் சொல்லலை.
ம். ம். ம்.
நான் கடைசியாக பேசி முடிக்கிற வரையும் எனக்கு அந்த விஷயமே தெரியாது. நான் சாதாரணமாக எப்பயும் போல வாடிக்கையா வர்ற நண்பர்கள் போல வரிசையா பேசிக்கிட்டே தான் வருவேன்.
ம். ம்.
இவங்க என்ன சொன்னாங்க, இவங்க எதுவும் பேசுனாங்களா, இதெல்லாம் என் கவனத்துக்கு வராது. அவங்க என்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க.
ம். இல்ல, அது நம்ம பார்க்கவும் முடியாது. நிறைய மெசேஜ் போறப்ப முடிஞ்ச அளவுக்கு நானும் ரிப்ளை பண்ணுவேன்.
ஆமா, கண்டிப்பா.
நிறைய மெசேஜ் போறப்ப இதை பார்க்கவும் முடியாது.
இல்ல, இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
நானே சொல்லிடுவேன், யாரும் பொறுமை இழந்து பேசினாலோ அவசரப்பட்டாலோ நீங்க தான் பொறுமையா இருக்கணும்.
ம்.
அது அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுக்கு பொறுமையா பதில் சொல்லுங்க. அவங்க திட்டுனாலோ அவங்க பாராட்டினாலோ எதுக்குமே நீங்க சலனப்படக்கூடாதுன்னு சொல்லித்தான் அறிவுறுத்தி தான் அவங்க போன் அட்டன் பண்றாங்க.
ம்.
அப்ப அவங்க இந்த விஷயத்த என்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
ம்.
அது அவருக்கு சொன்ன விஷயம் நடந்து அவருக்கு மனம் தான் பேசியது தவறுன்னு அவர் தான் உணர்ந்து பதில் சொன்னாரே தவிர நான் சொல்லவும் இல்லை, அந்த சம்பவம் எனக்கு தெரியவும் தெரியாது.
ம். சாமி, உறவுகளா இருந்தேன், இப்ப சாய் சித்தெல்லாம் மாறிடுறேன்.
வணக்கம் ஐயா, சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்ல சாய் சித்தெல்லாம் மாறிடுறேன். எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கே, அதை நான் கேட்டுறேன்.
கேளுங்க.
நீங்க சொல்ற விஷயம் அங்க போய் நடக்குது இல்லையா? எனக்கே நீங்க ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க, இதை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறேன்னு.
ம்.
என்னமோ தெரியல, நீங்க சொல்லிட்டீங்க எனக்கு இறைவன் அருள் விடல, குரு அருள் விடலன்னு நினைக்கிறேன். போய் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் நானும் உறவுகள்கிட்ட சொல்றேன். நீங்க சொல்லி உறவுகள் சிலாயத்திருப்பாங்களா இந்த பர்டிகுலர் டைம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுங்க.
ஆமா, கண்டிப்பாங்க. தாயும் மகளும் பேசாம பிரிஞ்சிருந்தாங்க ஐயா.
ம்.
அப்ப அந்த தாய் வந்து கேட்கும்போது, என் மகள் வந்து என்னோட பேச மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கோபத்துல பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டப்ப நான்
ம். ம்.